எப்படியாச்சும் பாக்கியா நிதிஷை கொலை பண்ணது சுதாகர் தாங்கிறது நிரூபித்து கோபியை வெளியில் கொண்டு வருவாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எழில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்கிட்டு வான்னு சொன்னோன்னே கிளம்புறா. போய் வாங்கிட்டு வந்து லேப்டாப்பில் போட்டு பார்க்குறப்ப நித்தி சுதாகர் தான் நிதிஷை கொலை பண்ணது நல்லாவே தெரியுது. கூட இருந்தாலும் இவனு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண பிளான் தாங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதை தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு சொல்லி கேட்குறப்ப அப்படியெல்லாம் போக முடியாது, நிறையா சிக்கல் வரும். நம்ம உண்மையான இப்போ இனியா சொல்கிற மாதிரியே நிதிஷோட அப்பா வந்து சுதாகர் தான் இல்லைங்கிறது தெரிஞ்சு பண்ணாதான் ஆகும். அதனால் நிதிஷோட அம்மாவை நம்ம போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப இனியா இருந்துட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறேன். நிதிஷுக்கு வந்து ஒரு வே பிறந்தது அவங்க அப்பா வேறு, இவர் ரெண்டாம் தரமாக அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி இருக்கிற சொத்தெல்லாம் ஏமாற்றிட்டாரு. அதனால இவங்களுக்கு இடையில அடிக்கடி வாக்குவாதம் வரும். அதனால் இவர் வந்து க சொத்துக்காக தான் நிதிஷை கொலை பண்ணிவிட்டு அந்த பழியை என் மேலே தூக்கி போட்டார், இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்ல, சரி வா இது போய் அவங்க வீட்டிலே கேட்கலாம் அப்படின்ட்டு எழிலு, செழியன், பாக்கியா, ஆகாஷ் நாலு பேருமே நிதிஷ் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சுதாகர் கார் இருக்குது. சுதாகர் உள்ளே இருக்கிற இவர் எப்படியாச்சும் வெளியில் கொண்டாந்தால் தான் நம்ம உள்ளே போய் அந்த அம்மாட்ட பேச முடியுன்ட்டு எல்லாம் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஐடியா ஏதோ ஒன்று இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னானே ஆகாஷ் இருந்துட்டு எனக்கு ஒரு ஐடியா, முதல்ல அவரோட ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் அவர் எப்படியாச்சும் வெளியில் கொண்டு வரேன்னு சொன்னோடனே ஃபோன் நம்பரு எழிலுக்கு எழில் வந்து ஆகாஷுக்கு ஃபோன் நம்பர் தரா. ஃபோன் பண்ணி பேசி வெளியில் கொண்டு வர்ற. இந்த நீ உன் பையனை கொலை செஞ்சு எனக்கு நல்லாவே தெரியும், ஆதாரத்தோடு வச்சுருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறானே. சுதாகர் பயந்துட்டு கார் எடுத்துகிட்டு வெளியில் வராரு. இதில் வந்து இவர் பதட்டத்தில் ஏதோ ஒன்று பண்ணுவார், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு எழில் பிளான் பண்ணிவிட்டு இருக்கா. சரி நீங்கள் மூணு பேர் உள்ளே போங்க, நான் ஒரு வேலை சின்ன வேலை இருக்குது முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவன் கிளம்பிடுவான். சுதாகர் வீட்டுக்கு போய் சுதாகர் பொண்டாட்டிக்கிட்ட பாக்கியம் சொல்கிறா, அவன் நம்ப மாட்டா, நீங்கள் வந்து கொலைப்பழி எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் மேலே ஏற்றுறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லை சத்தியமாக நாங்கள் அதை தான் சொல்கிறோம், எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்ட்டு சிசிடிவி கேமரா காட்டினோடனே அவள் நம்பிக்கிட்டு அழுகழுன்னு அழுகுறா. இப்படி என் பார்த்த பார்த்த பையனவே கொன்னுட்டாரு இவர், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், இப்படி தான் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிறா. சரி இதுக்கு வந்து நான் எங்கூட மட்டும் நீங்கள் ஒத்துழைச்சினாங்க போதும், நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்க வர்றாங்க. வந்தோடனே நிதிஷோட அம்மாட்ட நடந்ததெல்லாம் வீடியோவே எல்லாம் காட்டினோடனே சரி நிதிஷோட அம்மா அழுகுறேன்னு அழுகுறான், என் பையனை இப்படி கொன்னுட்டானே, இவன் எல்லாம் நல்லா இருப்பானா, சரி எப்படியாச்சும் அவங்க அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க என் பையனை கொன்னவனுக்குன்னு சொல்லிட்டு பாக்கியாட்ட சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து கேட்குறப்ப நீங்கள் இந்த உண்மையெல்லாம் சொன்னீங்கன்னாவே போதும் அப்படின்ட்டு போய் போலீஸ்கிட்ட அந்த இதெல்லாம் காட்டுறாங்க. காட்டினோடனே சுதாகர் தான் கொலை செஞ்சாங்கிறதுக்கு ஆதாரத்தை தெரிஞ்சுக்கிட்டு கோபியை ரிலீஸ் பண்ணுறதுக்காக செழியனும் பாக்கியாவும் கிளம்புறாங்க. இந்த இந்த ப்ரூஃப் பத்தாதுன்னு சொல்லிட்டு எழில் வந்து அந்த ப பாழடைஞ்ச பங்களாவுக்கு வர சொன்னதை போய் பார்த்து அங்கே ஏதாச்சும் தடயம் கிடைக்கும்ட்டு அதை வீடியோ எடுக்கலான்ட்டு அவன் கிளம்பிடுறான். சுதாகர் அந்த கொலை வழக்குலேருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.